4 சவரன் தங்க நகைக்காக மூதாட்டி கொடூர கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் நல்லமுத்து வழங்க கேட்கலாம். நல்லமுத்து, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அடுத்துள்ள வைகுந்தம் வெள்ளையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி சின்ன பொண்ணு. இவர் தனது வீட்டின் அருகே உள்ள ஏழுமலை என்ற மாட்டு வியாபாரியிடம் மாடு வாங்கி தரும்படி கேட்டுள்ளார். அதற்கு எடப்பாடி அடுத்த கொங்கனாபுரம் பகுதியில் பசுமாடு இருப்பதாக மூதாட்டியை தனது இருசக்கர வாகனத்தில் கூட்டிச் சென்ற ஏழுமலை அவரை தனியாக கடந்த 23ஆம் தேதி கூட்டி சென்ற நிலையில் அவரை கொடூரமாக கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்து தாரமங்கலம் அருகே உள்ள ஏரி பகுதியில் சாக்கு மூட்டையில் கட்டி வீசி சென்றுள்ளார். பின்னர் அவர் அணிந்திருந்த 4 சவரன் தங்க நகையை எடுத்துக்கொண்டு சேலத்தில் விட்டுள்ளார். இதனை அறிந்த அவரது மகன் சங்ககிரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில் ஏழுமலையை கைது செய்து சங்ககிரி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.